வணக்கம் friends, welcome to P S I solar. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் பக்கத்தில் சங்கராபுரம் பக்கத்தில் கலவை கூட்டோடு அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. ஒரு பக்கத்தில் ஒரு பவர் ஹவுஸ் இருக்குது. அந்த பவர் ஹவுஸ் பக்கத்தில் ஒரு இபி கரண்ட் இல்லாத ஒரு இபி கரண்ட் இல்லாத ஒரு கிணத்துக்கு ஒரு நம்ம solar ஏசி மோட்டார் போட்டு ஒரு மூணு ஹெச்பி பண்ணி கொடுத்துருக்குறோம். இதான் அந்த கிணறு. நல்லா ஒரு எழுபது அடி ஆழம் இருக்கும். இப்போது அந்த கிணறு கொஞ்சம் துந்து போயிருக்கு. தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது அடியில் தண்ணி இருக்குது. மேலே மேடு பார்த்திங்கன்னா ஒரு இருபது அடி வரும். டோட்டலாக ஒரு எழுபது அடி கணக்கு வரும். மோட்டர் ஃபிட் பண்ணியாச்சு. ரெண்டு இன்ச்சு டெலிவரி, நல்லா ப்ரெஷரில் தண்ணி வந்துட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாலு டு அஞ்சு அடி தாண்டி தண்ணி வந்துட்டுருக்கு. ரெண்டு இன்ச்சு நல்ல ப்ரெஷரு. இது வந்து ஏசி மோட்டார் தான். இது இது பிஎல்டிசியோ இல்லை வந்து நம்ம ஹைப்ரிட் ஹைப்ரிட் மோட்டாரோ எதுவுமே கிடையாது. இது நார்மல் ஏசி மோட்டாரு. நம்ம சோலாருக்குன்னு டிசைன் பண்ணி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த சைடு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரு டு ரெண்டரை ஏக்கரு இங்கே பாசனம் பண்ணுற மாதிரி இங்கே பிளான் பண்ணியிருக்காங்க. கிணத்துல பார்த்திங்கன்னா அவங்க ஈல்டு கம்மியாக தான் இருக்கும். அதனால் பக்கத்தில் ஒரு போர் போட்டிருக்காங்க. அந்த போரில் ஒரு மோட்டார் போட்டு அந்த மோட்டார்லேருந்து எடுத்து கிணத்துல விட்டு கிணத்துலேருந்து இங்கே பாசனம் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. கிணறு வந்து பார்த்திங்கன்னா சம்மர் டைமில் வற்றிடும். சம்மர் டைமில் மட்டும் போர் மோட்டர் ஓட்டுற மாதிரி, மற்ற நேரம் நம்ம மற்ற நாளில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கிணத்துலேருந்து ஈல்டு இருக்கும். அப்படி பிளான் பண்ணியிருக்காங்க. இன்ஸ்டாலேஷன் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. மோட்டார், வோல்டேஜ், கரண்ட் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். இதோட டோட்டல் காஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து மூணு ஹெச்பி செவன்ட்டி ஃபீட்டுக்கு நம்ம மோட்ரு எல்லாமே கொடுத்துருக்குறோம். பேனல் பார்த்திங்கன்னா ஏழு பேனலு. டோட்டல் காஸ்ட் பார்த்திங்கன்னா ஒன் தேர்ட்டி ஃபைவ்க்கு பண்ணி கொடுத்தோம். ஏழு பேனலு, ஸ்ட்ரக்சரு, மோட்டாரு, கயிறு, கேபிள் எல்லாமே நம்மளே பண்ணி கொடுத்தோம். ஏசி motor. உங்களுக்கு இதை மாதிரி solar செட்டப் வேணும் அப்படின்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.